நான் ஒரு கவுன்சிலர் என்ற அடிப்படையில் நான் சொல்றேன். என்கிட்ட சில கிளைண்டுகள் வரும், சமூகத்துக்கு தேவையான சில விஷயங்கள் அங்க இருக்குமா இருந்தா அவங்கள்ட்ட நான் பெர்மிஷன் எடுத்து கேட்டுக்குவேன். ஊரையும் பேரையும் சொல்லாம இதை நான் மக்களுக்கு விழிப்புணர்ச்சிக்காக எடுத்து வைக்கட்டுமான்னு கேட்பேன். அப்படி கேட்டு அனுமதி எடுத்த ஒரு சம்பவத்தை சொல்றேன். இந்த நோன்புக்கு முன்ன நடந்த ஒரு சம்பவம். நான் ஒரு ஊருக்கு பயானுக்கு போயினா அந்த ஊருக்கு ஒரு கவுன்சிலிங் ஒரு பிள்ளைய கொண்டு வராங்க. என்ன பிள்ளை என்ன செஞ்சதாம், சூசைட் பண்ணின ஃபேன்ல கவுத்த போட்டு தொங்கின ஃபேன் சிறகு வளைஞ்சி பிள்ளை கயிறு கலண்டுட்டு பிள்ளை தப்பிட்டு. இவங்க எடுத்து பிள்ளைய, அழகான ஒரு பிள்ளை, அழகான ஒரு 18 வயசு பிள்ளை தான், கீழே விழுந்துட்டு. என்ன நடந்த, என்ன மாயே நீ தற்கொலை செய்யறதுக்கு உனக்கு நான் என்ன அநியாயம்? பிள்ளை ஊமை, ஒன்னும் பேசல. அடிச்சானுகள், நானாமார் அடிச்சான், பெரிய வசதியான ஆக்கள் அடிச்சானுகள். பொம்பளையில நானாட வைஃப் மாற மைனி மாற விட்டு கேளுங்கடி என்று கேட்டா என்ன செய்யணுமா, வகுத்துல இருக்கிற பிள்ளை உண்டாயிட்டாண்டெல்லாம் கேட்டு பார்த்தானுகள், ஒன்றும் இல்லை. அப்ப என்ன காரணம் சொல்ல மாட்டேன், சொல்லல. அதுக்கு பிறகு வீட்டுல இருந்த டேப்லெட் எல்லாம், சீனி பிரஷர் டேப்லெட், மரவா பட டேப்லெட், வீட்டுல இருந்த அவ்வளவு டேப்லெட் அள்ளி அப்படியே போட்டுட்டு பிள்ளை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு ஐசியூல இருந்து 2 நாளையால மீட்டு கொண்டாந்து திரும்ப என்கொயரி பண்றாங்க, என்ன காரணம் சொல்லல. பிள்ளை கடைசி வரைக்கும் சொல்லல. அப்பதான் நானும் அந்த ஊருக்கு பயானுக்கு போறேன். பிள்ளைய கொண்டாந்துட்டேன். ட்ரை பிள்ளைகிட்ட கேட்கிறேன், கதைக்கிறேன், வாய் திறக்கல. பிள்ளைக்கு என்ன ஒரு நம்பிக்கை வரும் வரைக்கும் பேசாது. பிள்ளைகிட்ட கேட்கிறேன், கேட்டு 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 அப்ப ரூம்ல அந்த பிள்ளையோட மைனியோண்ட வச்சு தான் கேட்கிறேன். நான் என்ன கதவு திறந்திருக்கட்டும், வெளியில எல்லாரும் நில்லுங்க, அடைச்ச ரூம்ல கவுன்சிலிங் செய்ய இயலாது ஒரு பெண்ணுக்கு, கதவு திறந்திருக்கணும், நான் உங்களை டச் பண்ண மாட்டேன், நீங்க எப்படிங்க, நாம என்ன பேசுறோம்னு அவங்களுக்கு கேட்காது, ஆனா நாம ரெண்டு பேரும் இருக்கிறத அவங்க பார்த்துட்டு இருப்பாங்க. ஓகே ரைட், இப்ப சொல்லுங்க விஷயத்தை சொல்லி பிள்ளைக்கு நம்பிக்கை உண்டாக்கி, இதை நான் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், சொல்லுங்க அப்படின்னு அந்த பிள்ளைகிட்ட கேட்க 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 பிள்ளை அழ ஆரம்பிக்குது. என்ன நடந்த, ஸ்கூலுக்கு போனேன். ஸ்கூல்ல ஒரு கூட்டாளி, ஸ்கூல்ல ஒரு கூட்டாளி, அந்த கூட்டாளி போன் இடத்துக்கு வந்து ஸ்கூல்ல வச்சுக்கிட்டு என்ன செய்யறது, அதை இதை காட்டுறது, போன்ல விளையாட்டு கேம் இருக்கு அது இதை காட்டி அவன் அந்த போன்ல செல் போட்டோ எடுக்கிறது தானே, இவளையும் அவளையும் வச்சு அவள ஒரு போட்டோ எடுத்து போய் தள்ளுவிட்டேன். இது ஒரு அழகான ஒரு கேர்ள். அந்த புள்ளோட காக்காக்காரன் அந்த புள்ளைய கண்டுக்கிட்டான் போன்ல. அவன் தங்கச்சிக்கு ஐஸ் வச்சு ஐஸ்கிரீம் பண்ணி கொடுத்து அதை கொடுத்து இதை கொடுத்து, இந்த பிள்ளைய நான் லவ் பண்ணணும், எப்படியோ எனக்கு இந்த பிள்ளைய செட் பண்ணிட்டான் அவன் பிடிச்சிட்டான்.
சோசலிகமா போயிருக்கு பாருங்க. சன காக்கா தங்கச்சி கிட்ட இந்த பிள்ளை எனக்கு லவ் பண்றதுக்கு முடிவெடுத்தான்னு கட்டிக்கான். பச்சையா சொல்றேன் நான். அவ போய் காக்காவை பத்தி ஸ்பெஷலா கரைக்க தெரிஞ்சான். காக்கா அப்படி இப்படி அப்படி இப்படின்னு நல்லம் அப்படி புல்லா காக்காவே ஒசத்தி ஒசத்தி கதைச்சி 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 நானா பத்தி புல்லா கதைச்சாச்சு. காக்காட சகோதரத்தை பத்தியே கதைச்சி இந்த பிள்ளைய அப்படியே மனசை கசிய வச்சாச்சு. கசிய வச்சு விருப்பம் கொடுத்தாச்சு. விருப்பம் கொடுத்தா ரைட். இப்ப தூரத்துல இருந்து கண்ணால ஒரு பார்வை இப்படி ஓடுது, சும்மா கண்ணால பாக்குறோம். ரைட். தங்கச்சிக்காரி இப்ப ஒரு போன் கொண்டாந்து கொடுக்குறான். எனக்கு வேணான்னு சொல்லிட்டான். எனக்கு ஒன்றுமில்லை, எங்கிட்ட நானாவோட பேசுறது இரவைக்கு மட்டும் பேசி போட்டு நாளை கொண்டா போனு. இதை எப்படி ஒன் பண்றேன்னு எல்லாம் சொல்லி கொடுத்து நானா மட்டும் உன்னிட்ட கொஞ்சம் பேசணுமான்னு முடிஞ்சு. இனி இரவு பிள்ளை போய் நினைஞ்சிட்டு போனை பிரிச்சு கொண்டு போய் நிறைய உம்மாமார் நினைச்சிட்டு இருக்காங்க பிள்ளைகள் படுத்து நிறுத்துறேன்ட்டு. தலானிக்கு அடியில போகணும், காதுக்குள்ள ஹேண்ட் ஃப்ரீ, கதைப்பாளுகள் தலானிக்கும் கேட்காம நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். புள்ள படுத்து நிறுத்துற போய் பார்த்தா மகளன்னா கொரட்டை ரைட்டோ அப்படியே போனை கொடுத்துட்டு போய்த்தானுகள். அப்ப முணுமுணுத்து அன்று இரவு அவன் சொன்னா போன் உனக்கிட்டே இருக்கட்டும், இப்படி இரவையில இரவையில பேசுவோம், நான் ரீலோட் போறேன், சைலண்ட்ல தான் போட்டு போனை தந்திருக்கிறேன், நீ ஓஃப் பண்ணி போட்டு வை, இரவையில ஜாமத்துல கொஞ்சம் பேசுவோம் இந்த போன்ல பேச தொடங்கிட்டாங்க. இப்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. ரைட். இப்ப போன்ல சொல்லி கொடுக்கலாம், அவன் போன்லயே சொல்றான், வீடியோ கால் பேசலாம், இதுல நீ பாத்ரூமுக்குள்ள போய் நின்றுட்டு உன்னோட முகத்தை காட்டி என்ன செய்யலாம், என்னட்ட பேசலாம் என்று ரெண்டு பேரும் போன்ல பேசிட்டாங்க. எப்படி வழிகேடு நடக்குதுன்னு பாருங்க. போன் தான் ஃபர்ஸ்டா கையில போன, அவ்வளவுதான். வீடியோ போன் பேசி அது கொஞ்சம் முத்தி சோள கொஞ்சம் விடுங்க, முடிய பார்க்கணும், முடி நல்லா இருக்கணும், முடிய பார்த்து அல்லாஹ் பாதுகாக்க அந்த பிள்ளைய முழுசா நிர்வாணமாவே காட்டி போட்டான். அத அவன் வீடியோவும் பண்ணிட்டான், அந்த போன்ல வீடியோவும் பண்ணிட்டான். இது நடந்துச்சு. இவவும் இனி நம்பி முத்தி இவரைத்தான் கல்யாணம் பண்ற முடிவு எடுத்தாச்சு. அது ஷைத்தான் வந்துட்டான். இது எவ்வளவு பெரிய எடுவக்கட்டான ஃபேமிலி, அவன் எவ்வளவு பெரிய கீழ்த்தரமான ஒரு குடும்பம், அது ஒன்றும் விளங்கல்ல. அந்த இளமை அப்படித்தான். நம்ம செஞ்ச தவறு, நம்முடைய பிள்ளைகளை நாம கண்காணிக்கல. போன் ஒன்று பாவிக்கிறது அந்த வீட்டுல இருக்கிற பேரண்ட்ஸுக்கு தெரியாத அளவுக்கு அவங்க பிஸி. அவ நாடகத்துல இருந்தா, புருஷன் தொழில இருந்தா பிள்ளை என்ன செய்யுதுன்னு தெரியும். இப்படித்தான் நிலைமை நடந்துகிட்டு இருக்குது. அப்ப பிள்ளைகள் இப்படியான ஒரு வேலை செய்யாம இருக்கின்ற பிள்ளைகிட்ட மார்க் அறிவு இருந்துக்கணும். ஒழுங்கா மதரசா கூட்டு, ஒழுங்கா குர்ஆனை படிப்பிச்சு, ஒழுங்கா ஹதீஸ படிப்பிச்சு, பயானு கூட்டு, வீட்டுல பயான போட்டு, விபச்சாரத்தை பத்தி பயான போட்டு, நரக தண்டனையை பத்தி போட்டிருந்தா பிள்ளைக்கு ஒரு பயம் வரும், கண்டு நடுங்கும். எப்படி ஒரு ஆம்பளையோட பேசுறது, நரகத்தை போட்டுருவோம் அல்ல, மரணம் பற்றிய எண்ணமே இல்லை, மௌத்தாவ போறோம்ங்கிற சிந்தனையே கிடையாது. எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம். ஒரு மனிதன் விபச்சாரம் செய்கிறான் என்றால் விபச்சாரம் செய்யும் போது அவனுடைய ஈமான் அவனை விட்டு வெளியாகிவிடும்.
அந்த நிலையில் மவுண்ட் மரணித்தால் அவனுடைய நிலை என்ன? நரகவாதிகள் எவ்வளவு தண்டிக்கப்படுவாங்க. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவு காட்டப்பட்டார்கள். ஒரு அடுப்பினுள் அடி ஒடுக்கமாக, அடி அகலமாகவும் நுனி ஒடுக்கமாகவும் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரம் ஒரு அடுப்பில் வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து நிர்வாணமாக ஆண்களும் பெண்களும் துடித்து துடித்து வெளியில் விழப்பாக்கிறார்கள். அவர்கள் தான் விபச்சாரம் செய்தவர்கள் என்று மலக்குமார்கள் விளக்கம் சொன்னார்கள் என்ற ஹதீஸை பார்க்கிறோம். எவ்வளவு ஒரு மோசமான ஒரு செயல். இந்த மார்க்க அறிவு இல்லாம பிள்ளைகளை வளர்த்து போட்டு படிப்பு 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 விட்டோமே. போன்ல முழு போட்டோவையும் அனுப்பிட்டான், முழுசா காட்டிட்டான். கடைசியில அந்த ஊர்ல அவன் இன்னொரு பெரிய தவறு செஞ்சு பிடிபட்டான். அவன் ஒரு பெரிய பிழையொண்ட செஞ்சு அவன் பள்ளியில பிடிச்சி பள்ளியால ஹத்தடிக்காங்க அவனுக்கு இந்த செய்தி வருகுது. அப்பதான் விளங்குது இவன் ரொம்ப மோசமானவன், இவன் வாழ்க்கை துணைக்கு சரியில்லை என்கிறது. அப்பதான் அந்த பிள்ளைக்கு என்ன செய்யுது விளங்குது. இப்ப இவனை கல்யாணம் கட்டுறது சாத்தியம் இல்லை. ஏன்னா இவ்வளவு மோசமானவனை கல்யாணம் கட்ட இயலாது. ரெண்டாவது, நாம வேற கல்யாணமும் கட்ட இயலாது, அவனுக்கிட்ட வீடியோ இருக்கு. இப்ப இவட முடிவு என்ன? அத அவன் அம்பலப்படுத்துறது கடையில அதுக்குள்ள கதை வச்சு கதைச்சுக்கிட்டாங்க. நீ எவ்வளவு பெரிய மோசம், நீ துரோகி இதான்னு சொல்லி நீ என்ன மறந்துடு சொன்ன அவன் சொல்லிட்டான், நான் எப்படி மறப்பேன், உன்னோட வீடியோ தான் என்ன. அப்பதான் தெரியும் இவக்கு வீடியோ இருக்குது. உன்னோட வீடியோ என்ன தருக்கி, நான் நெட்ல போடுவேன் என்ற ஆசைக்கு நீ கட்டுப்படாட்டேன்னுட்டான். நீ என்ன கல்யாணம் பண்ணாட்டி நான் நெட்ல போடுவேன்னுட்டான். வேற தப்பு ஒண்ணு நடக்கல, போட்டோ காட்டினான். இப்ப இவட முடிவு என்ன? இது நெட்டில வாரத்துக்கு முன்னாடி இவனை கல்யாணம் கட்டவும் இயலாது. இது நெட்டில வாரத்துக்கு முன்னாடி நாம சாகணும்ங்கிற அவசரம் தான் இவட சூசைட் மைண்ட். இவ்வளவுதையும் சொல்றான். இவ்வளவுதான் நடந்தது. இது குடும்பத்தில யாருக்கும் தெரியாது. அப்ப அவன் போன் நம்பரை வேண்டி அவனுக்கு போன் பண்ணி அவனுக்கு என்ன புரிய வச்சு அவனை எடுத்து அந்த வீடியோ பண்ண அந்த மெமோரி சிப்போட அப்படியே காசை கொடுத்து வாங்கி அவனுக்கு அட்வைஸ் பண்ணி இதை விடு, இந்த புள்ள இப்படி சாக பாக்குதுன்னு சொல்லி அவனை தௌபா செய்ய வச்சு அவனை விட்டுட்டு அந்த மெமோரி சிப் எடுத்து அவனுக்கு முன்னால உடைச்சி இப்படி எல்லாம் இனிமேல் இந்த தவறை செய்யாதே என்றதுக்கு பிறகுதான் அவதான் சொன்னா, இப்படி நிறைய தவறு நடக்குது மௌலவி. அந்த பிள்ளைக்கு தெரியும் தானே நீ மத்த பிள்ளைகள் என்னென்ன செய்தன்னு. ஸ்கூல்ல எல்லாம் சேவ் பண்ணிக்குவாங்க இரவு செஞ்ச பாவங்களை. அந்த பிள்ளை சொன்னது போற என்ன மெய் சிலுத்து போகுது. வெளியில தான் பர்தாக்களும் வெளியில தான் தொப்பிகளும், பேருக்கு முஸ்லிம்கள். அல்லாஹ் பாதுகாக்க அனாச்சாரம் அப்படியே தூவப்பட்டிருக்குது, கலாச்சாரம் சீர்கட்டு போயிருக்கு. எவ்வளவு பெரிய மோசம் நடந்துட்டு இருக்குங்கிறது அந்த உள்ளுக்குள்ள இருக்கிற மாணவர்களே தகவல் தரும் போது தெரியுது. நானும் யூனிவர்சிட்டியில இருந்தவன் தான்.
அங்கேயும் எவ்வளவு தவறு நடந்துட்டு இருக்கு, நேரடியா கண்ணால பார்த்தவனாக்கி எவ்வளவு நடந்துகிட்டு இருக்கு. நாங்க பழகுறத பொறுத்து. அதான் நான் சொன்னேன், நம்ம முஸ்லிம்கள் இருக்காங்கல்ல, நம்ம முஸ்லிம்கள் ஆண்கள் அங்க உள்ள காவிரான பெண்களோட எப்படி நடக்கிறாங்கன்னு சொன்னா ஆசைக்கு கட்டுப்பாடு என்று அழைக்கிறாங்களே தவிர என்னுடைய மார்க்கத்தை புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நல்லவனா நடிக்கல. நான் யூனிவர்சிட்டியில 2 வருஷம் கவுன்சிலிங் கோர்ஸ், 2 வருஷம். அதுல இந்து பெண்களும் வந்தாங்க, முஸ்லிம் பெண்களும் வந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரியவன், என்னுடைய திறமை இல்ல. அந்த 2 வருஷத்துக்குள்ள ஒரு ஹிந்து பொம்பளை இஸ்லாத்துக்கு வந்துட்டான். ஏன்னா எல்லா ஓய்வு நேரங்கள அந்த பெண்களை கூட்டிக் கொண்டு அரட்டை அரங்கம் நடத்துறாங்க. அங்கங்க பெஞ்சுகள் போடப்பட்டிருக்கு. அதெல்லாம் நல்ல வசதியா மரங்களுக்கு கீழே கதிரையெல்லாம் போட்டு மெத்தையெல்லாம் போட்டு கொடுத்திருக்கிற கவர்மெண்ட். போய் அப்படி ஓரமா போய் இருந்துகிட்டு உங்களோட சில்மிஷங்களை செய்யுங்க. எல்லா முஸ்லீம் ஆண்களும் பெண்களை தப்பா பாக்குறான். அப்ப நாம எனக்கிட்டயே வழிய வந்து பேசுறவங்களுக்கு ஒரு சீடி கொடுத்தோம், அவ்வளவுதான், ஒரு சீடி. அடுத்த அன்னைக்கு அதுல டவுட் கேட்போம், இவ்வளவு விஷயம், இதை பத்தி என்ன, இதை பத்தி என்ன, அதுக்கு இன்னொரு சீடி. சீடி மட்டும் தான் கொடுத்து டவுட்டை மட்டும் கிளியர் பண்ணேன். இஸ்லாத்தை பத்தி கேட்பா, கிளியர் சீடி கொடுத்தேன். மாஷா அல்லாஹ், ஒரு வருஷத்துக்குள்ள அவ இஸ்லாத்துக்கு வந்தா. நான் என்ன உங்களோட ஹஸ்பண்டோட இப்படி வாழ இயலாது. அவருமே பெரிய நேர்ஸ், அவர் ஒரு நேர்சிங் ஸ்கூல்ல லெக்சரா இருக்கிறவர். உங்களோட ஹஸ்பண்டோட நீங்க வாழ இயலாது, அவரையும் இஸ்லாத்துக்கு எடுக்கணும், இல்லாட்டி டைவர்ஸ் பண்ணணும். 6 மாசம் காலக்கெடு கொடுத்திருந்தாள் புருஷனுக்கு, இஸ்லாத்துக்கு வர இல்லையா? அவர் வரல, டைவர்ஸ் பண்ணிட்டாள். பண்ணிட்டா மாபோலையில ஒரு ஹாஸ்பிட்டல் இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறான். அப்ப நாங்க பழகுற நேரம் நம்மளோட இருக்கிறவங்க எல்லாம் இஸ்லாத்தை புரியுற அளவுக்கு நாம ஒரு முஸ்லீமா நடக்கணும். முஸ்லிம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வரணும். ஆனா அன்றைக்கு முஸ்லிம்கள் முஸ்லிம்களாக இல்ல, முஸ்லிம்களை பார்த்தா பாவிகள் என்று சொல்ற அளவுக்கு நம்முடைய நடைமுறைகள். அப்ப அதுக்கு பிறகு அந்த பெண் சொல்றா, ஹசரத் மௌலவி நான் தப்பிட்டேன், நீங்க என்ன காப்பாத்திட்டீங்க. எத்தனையோ பெண்கள் இப்படி தப்பு செஞ்சிட்டாங்க மௌலவி, இத பயான்ல முட்டையா சொல்லுங்கன்னு சொன்னாள். அதனாலதான் நான் சொன்னேன், இல்லாட்டி என்னுடைய கிளைண்டுகளுடைய ரகசியத்தை அம்பலப்படுத்த மாட்டேன்.